அட்சய திருதியை நாளன்று நாம் வாங்கக்கூடாத பொருட்கள். அலுமினிய பாத்திரங்கள். அலுமினிய பாத்திரம் வாங்கினால் நமக்கு பண நஷ்டம் ஏற்படும். அடுத்ததாக கருப்பு நிற ஆடைகள். அட்சய திருதியை நாளில் கருப்பு நிற ஆடைகளை வாங்கக்கூடாது. ஏனெனில் கருப்பு நிறம் எதிர்மறை ஆற்றலின் தாக்கத்தை அதிகமாக கொண்டுள்ளது. எனவே அட்சய திருதியை நாள் மிகவும் பலனளிக்கும் நாளாக கருதப்படுவதால் இந்நாளில் கருப்பு நிற ஆடைகளை அணியவோ அல்லது வாங்கவோ கூடாது. கருப்பு நிற ஆடைகள் மட்டுமல்லாது கருப்பு நிறம் சம்பந்தப்பட்ட எந்த பொருட்களையும் வாங்கக்கூடாது. அட்சய திருதியை நாளில் கருப்பு நிற பொருட்களை வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. அப்படி வாங்கினால் பூர்வீக அசுப பலன்கள் கிடைக்கும் என்பது ஐதீகம். இத்துடன் கிரக தோஷங்களும் ஏற்பட ஆரம்பிக்கும். அடுத்ததாக கூர்மையான பொருட்கள் வாங்கவே கூடாது. அட்சய திருதியை நாளில் கத்தி, கத்தரிக்கோல், ஊசி போன்ற கூர்மையான பொருட்களை வாங்குவதை தவிர்க்க வேண்டும். காரணம், இது ஒருவரது வாழ்க்கையில் வெற்றியை தடுக்கும். அடுத்ததாக பிளாஸ்டிக் பொருட்கள். இந்நாளில் தவறுதலாக கூட இந்த பொருளை வாங்காதீர்கள். மீறி வாங்குபவர் வாழ்க்கையில் வறுமை சூழும். மேலும் அந்த நபரின் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் செழிப்பும் கிடைப்பதில்லை.